Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். அந்த அளவுக்கு நல்ல சுவையாக சாஃப்டாக இருக்கும். சர்க்கரைலாம் சேர்க்காம அதிக நெய்யும் சேர்க்காம இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய மூடி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. எந்த கப்பில் தேங்காய் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற பொருட்களும் சேர்த்துக்கங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. தேங்காய் ஒரு கப் சேர்த்தோம், அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்ல திக்கான தேங்காய் பாலாக பிழிஞ்சு எடுத்துக்கங்க. முதல் பால் ரெண்டாவது பாலும் தனித்தனியாக பிழிஞ்சு எடுக்காமல் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்ல திக்கான தேங்காய் பாலாக பிழிஞ்சு எடுத்துக்கங்க. இது ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் அப்படி இருக்கட்டும். இப்போ இன்னொரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்துக்கங்க. வெல்லம் கரைஞ்சி லைட்டாக கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ இன்னொரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. இந்த ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நெய் சூடானதும் இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா மாவை வறுத்துக்கங்க. மாவோட பச்சை வாசனை போகணும். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கங்க. மாவு வறுபட்டு வாசம் வரும், லைட்டாக கலரும் மாறி வருங்க. இந்த அளவுக்கு மாவு வறுத்திங்கன்னா தான் ஸ்வீட் நல்லா சுவையாக அருமையாக இருக்கும், சாஃப்டாக. இப்போ மாவு நல்லா வறுபட்டுருது. இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு இதில் நம்ம கரைய வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லத்தை கரைய வச்சு எடுத்தோம். அந்த தண்ணியை வடிகட்டி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. வெள்ளை தண்ணியை அப்படியே உறிஞ்சி மாவு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இப்போ இதோட நம்ம திக்காக அரைச்சி வச்ச தேங்காய் பால் ரெண்டு கப் அளவுக்கு வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. லைட்டாக கட்டி படுற மாதிரி இருக்கும். நீங்கள் கரண்டியால் நல்லா அழுத்தி விட்டு கலந்திங்கன்னா கட்டி தட்டாது. இது மாதிரி விஸ்கால கூட கலந்து விடுங்க, ஈஸியாக கரைஞ்சி வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா கரெக்டான டெக்சரில் வரும். இப்போ பாருங்கள், விஸ்கால கலந்ததுனால கட்டிப்படலை. நல்லா இந்த தேங்காய் பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக வெந்து பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக சுவைண்டு வருது பாருங்கள்.
இந்த பதத்துக்கு நல்லா சுயண்டு வரணும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா நெய்லாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும். தேங்காய் பாலில் இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா பேன்லேயும் கரண்டியிலும் ஒட்டாமல் நல்லா திக்காக சுயண்டு வருது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவின பவுலுக்கு மாற்றிக்கங்க. கரெக்டான டெக்சரில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுது. இது மாதிரி நெய் தடவின பவுலில் மாற்றி ஈவனாக கரண்டியால் அப்படியே சமன்படுத்திக்கங்க. சமன்படுத்தி இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு நீங்கள் எடுத்திங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணவும் ஷேப் கரெக்டாக வரும். பாருங்கள், நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பவுலில் ஒட்டாமல் திருப்பி தட்டந்துமே ஈஸியாக வந்து எடுத்து இப்போ இதை கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாவோ கட் பண்ணி எடுத்துக்கங்க. அவ்வளோதான். சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய, வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி ரெடியாக எடுத்து சாயங்கால நேரத்தில் குட்டீஸ்க்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் ரெண்டு சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். இதை கோதுமை மாவில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.